ஏகேவோட அறுபத்தி நாலு படத்தை பிரசாந்த் நீல் எடுக்க போறதாக முடிவாயிருக்கிறேன்னு தான் நினைக்கிறேன். அறுபத்தி நாலு பிரசாந்த் நீல் எடுப்பார். இவர் தெலுங்கு இயக்குனர். இவர் கேஜிஎஃப் எல்லாம் எடுத்த ஒரு இயக்குனர், நல்ல ஒரு இயக்குனர், நல்ல பிரமாண்ட படங்களை கொடுக்கக்கூடிய இயக்குனர். இவர் தான் இப்போது ஏகே அறுபத்தி நாலு இயக்க போறான்னு ஒரு தகவல் அடிபடுது. அது மட்டுமல்ல, இந்த ஏகே அறுபத்தி நாலு செப்டம்பர் மாதம் இந்த படம் ஷூட்டிங் தொடங்குவான்னு சொல்லப்படுகிறது. இந்த படத்துல முக்கியமான ரெண்டு ஹீரோயின்கள் அறிமுகம். ரெண்டு ஹீரோயின்கள் நடிக்க போறாங்க. ஒன்னு நயன்தாரா, இன்னொன்னு பூஜா டக்கி. இப்படி ரெண்டு ஹீரோயின்கள் நடிக்க போறாங்க. நயன்தாரா ஏற்கனவே அஜித் கூட பல படங்கள் நடித்து ஹிட்டு கொடுத்தாரு. ஆனா பூஜா டக்கி இதுதான் ஆரம்பம். முதல் படமாக அஜித் கூட இணை போறாரு. இந்த கெமிஸ்ட்ரி எப்படி இருக்க போறானி நமக்கு ஏ கே அறுபத்தி நாலு வரும்போதுதான் நமக்கு தெரிய வரும். அப்போ ஏ கே அறுபத்தி நாலு வருகிற வரைக்கும் நமக்கு காத்திருப்போம். நிச்சயம் இந்த படமும் கூட ஏ கே அறுபத்தி நாலு எப்படி இருக்கும்னு அவருக்கு நிச்சயம் தெரியும். பிரசாந்த் நீல் அஜித்தை வச்சு எப்படி படம் எடுக்கணும், எப்படி எடுக்கக்கூடாதுன்னு அவர் கண்டிப்பாக தெரியும். ஒரு கேஜிஎஃப், கேஜிஎஃப் டூவே, கேஜிஎஃப் ஒன்னை கொடுத்தவருக்கு இந்த படத்தை மிகப்பெரிய ஒரு சாதனை படமாக இயக்குவாரு. இது மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனை படமாகவும் இயக்க முடியும் அவரால். அஜித்தை வச்சு எப்படி படம் எடுக்க முடியும்? அதுவும் இந்த குட் பேட் அக்லி படத்துக்கு பிறகுதான் இந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாம் அஜித்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த வாய்ப்பை அவர் நிச்சயமாக மறுதளிக்க மாட்டாரு. ஆனா ஏ கே அறுபத்தி நாலு பிரசாந்த் நீல் எடுக்க போறதா இப்ப முடிவாயிருக்கிறது. ஆரம்பத்துல சொல்லி இருந்தோம் அந்த ஆதிக் ரவிச்சந்திரன் தான் எடுப்பான்னு. ஆனா ஆதிக் ரவிச்சந்திரன் கொஞ்சம் பொறுத்திருந்து அடுத்த படம் நிச்சயம் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு நிச்சயம் அஜித்து கூட படம் இருக்கு. அது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும். நிச்சயம் இந்த பிரசாந்த் நீல் படம் அறுபத்தி நாலு ஏ கே அறுபத்தி நாலு படம் எப்போது வரும் என்று நமக்கு காத்திருப்போம். செப்டம்பர் மாதம் இந்த படம் தொடங்க இருக்கிறது. அதுவரை நமக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். இனி என்னென்ன தகவல் வருமோ அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா கமெண்ட்ல கூட பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.